Who Who Tv நேயர் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக வந்திருக்கிற கடப்பா கனகாவை உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கட்டும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீணாக்கா அவங்க மாமியார்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க, துர்காவை ஃபாலோ பண்ண வேணாம், இந்த பிரச்சனைலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலுமே அவங்க மாமியார் ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்கங்களைங்க, என்ன சொன்னாலும் கேட்கல. ஆனால் வீணாக போன வீணா சொல்லியும் கேட்காத போயிட்டு கடைசியில் அடியும் அதையும் வாங்கிட்டு வந்த மாதிரி சேத்துல முக்கி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க மாமியார் கோஷ்டிகளும் வீணாவும் சேர்ந்துட்டு. இதெல்லாம் முடிஞ்சு காலையில் எல்லோரும் ஒரு ஜமீன் கோஷ்டிகள் பூரா வில்லன் கோஷ்டிகள் பூரா ஒரு கூட்டமைப்பு நடந்து முடிஞ்சிச்சிங்க. நம்மளோட துர்கா வந்திருக்கிற கடப்பா கனகாவால் டெய்லி ஒரு பிரச்சனை நடக்குதாம், அதனால் நம்மளோட தூக்கமே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஜமீன் கூட்டமைப்பு கட்சி மாதிரி அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதனால் காலன் மந்திரவாதிக்கிட்ட போயிட்டு கேட்டுவாங்க, என்ன தான் நடக்குது, என்ன தான் பண்ணுறது, இவளை எப்படி ஒழிச்சு கட்டுறதுன்ட்டு அப்படின்னு சொல்லும்போது ஜமீனாவுடைய அப்பன் காலன் மந்திரவாதிக்கிட்ட கேட்கும்போது காலன் மந்திரவாதி புதுசாக ஒரு கதையை கட்டிட்டு இருந்தார். இத்தனை நாள் துர்கா சாவலை, ஏதோ துர்கா உயிரோடு வந்திருக்கிறான்னாங்க, இப்போ கடைசியில் பார்த்தா துர்காவோட ஆவி பேயின்ட்டு ஏதோ புதுசாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ காலன் மந்திரவாதியை காட்டியிருக்கிற மாதிரி நாளைக்கு கௌரி பாப்பாவையும் காட்டுவாங்க. ஏன்னா காலன் மந்திரவாதிக்கு ஆப்போசிட் நம்மளோட கௌரி பாப்பா தாங்க. அப்போ மாசாணி அம்மனோட குழந்தைங்கிறதுனால ரெண்டு பேரும் தான் இனிமேல் மோதிக்க போகிறாங்க. இல்லை கடப்பா கனகாவுமே இல்லை ஆவுடையப்பன் மற்றும் மந்திரவாதி மூணு பேருமே இல்லை மோதிக்கிறாங்கன்னு என்னன்னு தெரியலிங்க. இனி ரொம்பவும் சீரியல் வந்து சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக திரும்பவும் போக போகுதுங்க. இனிமேல் வந்து ரொம்பவும் டாப்பாக போக போகிற சீரியல் நம்மளோட கௌரி சீரியலில் தாங்க இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து.